இன்றைக்கி ஒரு குக்கிங் vlog தாங்க பார்க்க போகிறீங்க. 3 கிலோ பிரியாணி பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயத்தையும் தக்காளியும் கட் பண்ணி வச்சிடணுங்க. வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டாலே பாதி பிரியாணி வந்து நம்ம ஒர்க் முடித்த மாதிரி தான். ஸோ அதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் என் ஃபேஸை பார்த்தேன். நிறைய ஹீட் பபுள்ஸ் வந்துருந்துச்சு. தண்ணி ஒழுங்காக குடிக்கணும், உடம்ப கேர் பண்ணிக்கிறதே இல்லை அப்படின்னு என்ன நானே திட்டிட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு எப்போவுமே இந்த சைஸு ஹெவியான பெரிய அடுப்பு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ஏன்னா ஹீட் வந்து சின்னதாக ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா பிரியாணி அந்த அளவுக்கு குக் பண்ணி டைமு அது வந்து சரியான குக்கிங் கிடைக்காது. ஸோ பெருசாக பண்ணும்போது இந்த பெரிய அடுப்பு கண்டிப்பாக வேணும். நாங்கள் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நாங்கள் எடுக்கிறது டபுள் டீரோட சீரக சம்பா அரிசி தான். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச ரைஸு ஒரே ரைஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா தண்ணி வைக்கிறது, தம் வைக்கிற பக்குவத்துக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரைஸை பவுலில் அளந்து எடுத்துக்கணும். அப்போ தான் தண்ணி வைக்கிறதுக்கு கால்குலேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுப்பை பற்ற வச்சோன்னு பார்த்திங்கன்னா இந்த அலுமினிய பாத்திரம் வந்து பிரியாணிக்காகவே எங்கள் அப்பா வாங்கினது. இந்த அடுப்பும் அப்படி தான். எப்பப்போ நாங்கள் வந்து பிரியாணி பண்ணுறோமோ அப்போ இந்த அடுப்பை எடுத்து தான் பண்ணுவோம். இந்த அலுமினிய குண்டா பார்த்திங்கன்னா பேஸ் வந்து நல்லா கனமாக இருக்கும் பிரியாணிக்குங்கிறதுனாலே பார்த்து பார்த்து எங்கள் அப்பா வாங்கினது. எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டார் அனிஸு, பட்டை, கடற்பாசி, கிராம்பு இதெல்லாம் போட்டு அது லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆனியனை போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. ஆனியன் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, புதினா ஒரு கைப்பிடி எடுத்தால் கொத்தமல்லி ஒரு கைப்பிடிங்க. அது எங்கள் அம்மா இன்றைக்கி அரைச்சிட்டாங்க. சரி, நான் அரைக்காமல் கூட போடலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் டொமேட்டோ போட்டு இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு மசாலா ஆட் பண்ணுவோம். இந்த மசாலா நாங்கள் வீட்லேயே அரைக்கிறது. 2 ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு 5, 6, 7 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச்சு பட்டை ஒரு 6, 7 எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கசகசா ஒரு ஸ்பூனு, ஏலக்காய் வந்து ஒரு 6, 7 ஏலக்காய் போட்டுட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10, 15 வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து அரைச்சி எடுத்த பேஸ்ட்டு தாங்க நான் இப்போ எண்ணெயில் போட்டு வணக்கிட்டுருக்கேன். இதுக்கு இல்லாமல் நாங்கள் பிரியாணி மசாலாவும் ஆட் பண்ணுவோம். நாங்கள் வந்து இன்றைக்கி சக்தி பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன மசாலா போடுவீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மசாலா பிடிக்குமோ அதை இந்த டைமில் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுட்டு மட்டன் பீசஸை வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவோடு நான் நல்லா வேக விடுவேங்க. அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டு மசாலா எல்லாம் மட்டனில் இறங்கும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் ஒரு 200 கிராம் தயிர் கொடுத்தோம்னா இது நல்லா செட்டில் ஆயிரும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா இது ஒரு கிரேவியாகவே சாப்பிடலாம் அந்த மாதிரி இருக்கும். இந்த டைமில் அந்த கிரேவியை டேஸ்ட் பண்ணி காரம் பத்தலையா உப்பு பத்தலையான்னு சொல்லி நான் நல்லா ஆட் பண்ணிக்குவேன். நான் எப்படி பிரியாணி பண்ணுவேங்கிறதாங்க என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் இப்படி தான் பண்ணுவேன். ஸோ கொஞ்சம் காரம் பத்தலை, அதனால் மசாலா பிரியாணி மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன்.
அதுக்கப்புறம் தண்ணி வச்சதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு செக் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை கொதிக்க விட்டுருங்க. 2 கிலோ பிரியாணிக்கு நான் வந்து லெமனை வந்து சீடெலாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம ரைஸை போடணும். ரைஸை வந்து களையும் போதோ இதோ போதோ ரொம்ப ஹார்டாக ஹேண்டில் பண்ணி உடச்சிடக்கூடாது. அரிசி போட்டதுக்கப்புறமும் லைட்டாக தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். உடச்சா அப்புறம் வந்து அந்த ரைஸ் வந்து குருணை மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இது நல்லா கொதிச்சுட்ருக்கும் போது பார்த்தீங்கன்னா ரைஸ் வெயிட்டாக இருக்கிறதுனால கீழே போயிடும், தண்ணி ஆயில் அப்படியே மேலே வரும். அந்த டைமில் இப்படி லைட்டாக ஸ்க்ராட்ச் கொடுத்து எடுத்து விட்டிங்கன்னா அடி பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி டைமில் தண்ணி குறையும் போது லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இப்படி சைடு எடுத்து எடுத்து கொடுங்க. ஒரு டைமில் வந்து இப்படி மேலே எண்ணெயே வராமல் ரைஸ் மட்டும் மேலே வரும். அந்த டைமில் என்ன பண்ணணும்னா அழகாக நம்ம செட்டில் பண்ணி கொடுத்துட்டு பிரியாணியை மூடி வெயிட் வச்சு சிம்மில் 10 நிமிஷம் வைக்கணுங்க. அடுப்பை 10 நிமிஷம் கரெக்டாக, ரொம்ப வச்சிட்டோம்னா அடி பிடிச்சிரும். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே விட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவேன். நான் சொல்கிற பிரியாணி நான் பண்ணுற மெத்தட் தான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இதில் என்ன பண்ணுவீங்க, ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கேர்ட் ரைத்தாக்கு வெங்காயம் உரிக்கும் போது அந்த மேல் தோலையும் நல்லா சேர்த்து உரிப்பேன், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கி கூடவே வந்து குக்கும்பரு, அதே மாதிரி கேரட்டும் வந்து கிரேட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. குக்கும்பர் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருந்தேன். இன்னும் கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணியிருந்துக்கலாம், பட் அவசரத்தில் கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணிட்டேன். அப்புறம் நிறைய கொத்தமல்லி தழை போட்டு உப்பு போட்டு தயிர் போட்டு கேர்ட் ரைத்தா சட்டுன்னு ரெடி ஆயிரும் இல்லையா. இதெல்லாம் ரெடி பண்ணி முடிக்கிறக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 10-15 நிமிஷம் ஓடிடும். அதுக்கப்புறம் நம்ம தம்மை ஓப்பன் பண்ண வேண்டியதுதான். அந்த தம்மை உடைக்கும் போது தான் பிரியாணி வந்து ரைஸ் எப்படி அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா சூப்பர்பாக வந்துருந்துச்சுங்க பிரியாணி. ரைஸ் வந்து பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு, அதிகமாகலை, கொஞ்சம் கம்மியாக இல்லை, பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தோணுச்சு. தம் உடைச்சதுக்கப்புறமும் ஒரு 5-10 நிமிஷம் நல்லா மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் சர்விங்க்கு எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹாட் பேக்கில் மாற்றி சர்விங்க்கு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சைட் பை சைடு எல்லா வேலையும் முடித்து ஃபைனலாக 65க்கு வந்து மேக்னேஷன் ஃபஸ்ட்டே பண்ணி வச்சுருந்தது. அதை ஃப்ரை பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சுங்கிற ஸ்டேட்டுக்கு வந்தாச்சு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து கொஞ்சம் சிக்கன் பீசஸ்லாம் எடுத்து பாயில் பண்ணி சைடில் வச்சாச்சு. மார்னிங்லேருந்து வேலை செய்யும் போது தெரியவே தெரியாதுங்க. வேலையை முடிக்க போகிறோம், இந்த முடித்த வேலை முடிஞ்சுதுங்கும் போது ஒரு வைப் வரும் பாருங்கள். ஐயோ எப்பண்டா முடியும், சீக்கிரம் அந்த டைம் வந்து கொஞ்ச நேரம் தான் பண்ணுவோம் வேலை, ஆனால் ரொம்ப நேரம் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போ முடியும் எப்போ முடியும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் அப்படி, நீங்கள் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓவராலாக இன்றைக்கி என்ன செஞ்சோன்னு பார்த்துடலாமா? Mutton biryani, curd raita, கொஞ்சம் ஒயிட் ரைஸும் ரசமும் டைஜஷனுக்கு வேணும்னா சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு வச்சோம். ரொம்ப சிம்பிளானதாங்க ஒரு சிக்கன் 65 ஃப்ரை, அவ்வளோதான். நாங்கள் வந்து 2 கிலோ ரைஸ்க்கு 1 கிலோ மட்டன் போட்டோம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக மட்டன் பீசஸ் இருக்கிற மாதிரி வந்துச்சு. மட்டனும் நல்லா வந்துருந்துச்சு, ரைஸும் உதிரி உதிரியாக வந்தது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குது பிரியாணி. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.